ஸோ காற்று ராசிகள் இவங்களுக்கான கார்ட்ஸ். இந்த வருடம் அவங்களுக்கான வருடம் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை, உறுதியாக அதை எடுத்துக்கலாம். நிறைய வாய்ப்புகள் வரும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த வாய்ப்புகள் வரும். இந்த டெலிகம்யூனிகேஷனில் இருக்கிறவங்க, இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த வருடம் அப்படின்றது. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த படிப்படியான முன்னேற்றம் அதை அவங்களால வந்து பார்க்க முடியும் இந்த ஆண்டில். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அடி ஏறுனா பத்தடி சறுக்குதுன்னு இருந்த நிலை மாறி ஒரு அடிக்கு ரெண்டு அடி ஏறுற மாதிரி இருக்கே, அந்த அளவுக்கு அவங்களோட டெவலப்மெண்ட் வந்து இருக்கும். ஸோ அவங்களுடைய அந்த ஐக்யூ நாலேஜ் ஆனது ரொம்ப அலாதியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு சில பேருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய மனிதர்கள், விஐபி, விவிஐபி, இவங்களுடைய ஒரு கனெக்ஷன், இவங்களுடைய ஒரு சஜஷன், ஐடியாலஜி, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த வருடம். அவங்களுடைய ப்ரொஃபஷனில் எப்படி ஸ்டாண்ட் பண்ணுறது, ஆர் அவங்களுடைய லைஃப்பில் எப்படி வந்து அவங்க ஷைன் பண்ணுறது, இதற்கான ஒரு சஜஷன்லாம் வந்து கிடைக்கும்.